இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சென்னை மேற்கு மாவட்ட திமுக அயலக அணி அமைப்பாளரும் திரைப்பட தயாரிப்பாளரான ஜாஃபர் சாதிக் முக்கிய நபராக செயல்பட்டு வந்தார். இதனையடுத்து அவர் திமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். போதைப் பொருள் வழக்கில் ஜாஃபர் சாதிக் என்சிபி அதிகாரிகள் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி ஜெய்ப்பூரில் கைது செய்தார்கள். ஜாஃபர் சாதிக் தயாரித்து இறைவன் மிகப்பெரியவன் படத்தை அமீர் இயக்கியிருந்தார். இதனையடுத்து போதைப் பொருள் வழக்கில் ஆஜரான இயக்குனர் அமீருக்கு மத்திய போதைப் பொருள் தடுப்பு சம்மன் அனுப்பியதை அடுத்து ஏப்ரல் இரண்டாம் தேதி டெல்லியில் உள்ள போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் அமீர் ஆஜரானார். அப்போது ஜாஃபர் சாதிக் குறித்து அவரிடம் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டது. இந்நிலையில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய திமுக முன்னாள் நிர்வாகியான ஜாஃபர் சாதிக்கின் சென்னை மயிலாப்பூர் அருளானந்தம் தெருவில் உள்ள வீடு மற்றும் அலுவலகங்கள் மற்றும் புரசவாக்கத்தில் உள்ள ஜே எம் எஸ் ரெசிடென்சி என்ற ஹோட்டலில் காலை ஏழு மணி முதல் மூன்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் உதவியுடன் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அதேபோல சென்னை டி நகரில் உள்ள இயக்குநர் அமீரின் அலுவலகத்தில் சோதனையில் ஈடுபட்ட ஆறு அமலாக்கத்துறை அதிகாரிகளில் இரண்டு அதிகாரிகள் சில ஆவணங்களுடன் புறப்பட்டுச் சென்றார்கள். இந்நிலையில் அமைச்சர் உதயநிதியின் வலது கரமாக அனைவராலும் அறியப்படும் சென்னை மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் சிற்றரசு வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னையில் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.